வணக்கம் நண்பர்களே, நம்ம யூடியூப் சேனலில் தொடர்ந்து இலவச வேலைவாய்ப்பு தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா, சென்னையில் இருக்கிற மறைமலை நகர், ஒரகடம், மகேந்திரா சிட்டி இந்த மூன்று லொக்கேஷனில் இருக்கிற மூணு நிறுவனங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதனால் தொடர்ந்து வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வேலைவாய்ப்புக்கு ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா அப்ளை பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, 10th, 12th, ITI, diploma, BE, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கான எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. அதனால் டேரெக்டாக இன்டர்வியூ நடக்குது, நீங்கள் எல்லாருமே கலந்துக்கலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 18 வயசுலேருந்து அப் டு 35 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம். அப்படி இல்லை மேனுஃபேக்சரிங் அண்ட் ஆட்டோமொபைல் செக்டரில் ஒரு 5 வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்புக்கான நிறையா டிபார்ட்மெண்ட் உள்ளே கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளுங்கள். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் என்ன பேசிக்கில் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க பார்த்தீங்கன்னா, ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு தான். 3 ஷிஃப்ட்டு வரும். ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஷிஃப்ட்டில் 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். 8 ஹவர்ஸ் நீங்கள் மேலே ஒர்க் பண்ணிங்கன்னா அந்த ஹவர்ஸை அவங்க ஓட்டியாக கன்வெர்ட் பண்ணிக்கிடுவாங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் என்ன பேசிக்கில் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. 15,000 ரூபாயிலிருந்து அப் டு ஒரு 18,000 வரைக்கும் வரும்னு சொல்லியிருக்காங்க. இது போக இந்த நிறுவனத்துலேருந்து என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, இஎஸ்ஐ, பிஎஃப், அதுக்கப்புறம் ஷிஃப்ட்டு டயத்தில் போகிறீங்களா அந்த டயத்தில் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்த கம்பெனியில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களோ அந்த குறிப்பிட்ட பகுதி அந்த சரௌண்டிங்கில் மட்டும் டிரான்ஸ்போர்ட் வசதியும் பண்ணி கொடுப்பாங்க. அக்கமடேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவுட் ஸ்டேஷன்லேருந்து, அதாவது அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்து இங்கே ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கம்பெனி சைட்லேருந்து உங்களுக்கு ரூமும் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த நிறுவனத்தில் இப்போ கரண்ட்டாக ஓப்பனிங்ஸ் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 200+ இருக்குது. டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. போகிறதுக்கு முன்னாடி ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் டேரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். இலவச வேலைவாய்ப்புனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒருவேளை கால் பிக் பண்ணலன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இது போல் தொடர்ந்து இலவச வேலைவாய்ப்பு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணி வச்சுக்கோங்க.